Welcome to T N P S C aspirants. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் தற்போது வரைக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அறிவித்த முக்கிய தினங்களை பற்றி பார்க்க போகிறோம். ஜனவரி பனிரெண்டு புலம்பெயர் தமிழர் தினமாக மாண்புமிகு முதலமைச்சர் அறிவித்தார். இதை அறிவிக்கும் பொழுது அவர் எத்திசையும் தமிழணங்க என்ற முழக்கத்துடன் அறிவிச்சிருப்பார். இரண்டாவது ஜனவரி இருபத்தி ஐந்து. இந்த ஜனவரி இருபத்தி ஐந்து மொழிப்போர் தியாகிகள் தினமாக அனுசரிக்கப்படுது. இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் உயிர் இழந்த தியாகிகளை நினைவு கூறுதல் விதமாக இது அனுசரிக்கப்படுது. சின்ன ஒரு ஸ்டோரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு ஜனவரி இருபத்தி அஞ்சாம் தேதி கீழப்பழுவூர் அப்படின்ற ஒரு கிராமத்துல சின்னசாமி அப்படின்ற ஒருத்தர் வந்து பார்த்தோன்னா மொழிப்போருக்காக இறந்திருப்பார். அது ஒரு நினைவு கூறு விதமாக தான் வந்து பார்த்தா ஜனவரி இருபத்தஞ்சு அனுசரிக்கப்படுது. பிப்ரவரி பத்தொன்பது தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாளாக செலிப்ரேட் பண்ணப்படுது. உவேசா சாமிநாதருடைய பிறந்த நாள். ஏப்ரல் பதினாலு சமத்துவ தினம், அம்பேத்கரோட பிறந்த நாள். ஏப்ரல் பதினஞ்சு, இதெல்லாம் நீங்க படிச்சிருப்பீங்க, ஒரு ரிவிஷன் மாதிரி எடுத்துக்கோங்க. திருநங்கைகள் தினமாக செலிப்ரேட் பண்ணப்படுது. இரண்டாயிரத்தி எட்டு ஏப்ரல் பதினஞ்சு தமிழ்நாடு திருநங்கைகள் நல வாரியம் அமைக்கப்பட்டது. இதை ஏற்படுத்தியவர் அப்போதைய முதலமைச்சராக இருந்த கருணாநிதி அவர்கள். ஏப்ரல் இருபத்தி ஒன்பது தமிழ் கவிஞர் தினமாக அனுசரிக்கப்படுது, பாரதிதாசனுடைய பிறந்த நாள். ஏப்ரல் இருபத்தி ஒன்பது முதல் மே ஐந்து வரைக்கும் தமிழ் வார விழாவாக பாரதிதாசனுடைய பிறந்த நாள் அனுசரிக்கப்படுது. இந்த கேள்வி இப்பொழுது நடந்த குரூப் ஃபோர் தேர்வில் கேட்கப்பட்டது. ஜூன் மூணு சுய உதவிக்குழு தினமாக அனுசரிக்கப்படுது. அதே ஜூன் மூணு செம்மொழி தினமாக அனுசரிக்கப்படுது. இந்த ஜூன் மூணு ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சுய உதவிக்குழு தினம் பிளஸ் செம்மொழி தினம் இரண்டுமே கருணாநிதியுடைய பிறந்த நாள். ஜூலை பதினெட்டு தமிழ்நாடு தினமா நம்ம அனுசரிச்சுட்டு இருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அண்ணாவுடைய காலகட்டங்கள்ல ஜூலை பதினெட்டுல தமிழ்நாடு பெயர் மாற்றம் அப்படின்ற ஒரு தீர்மானம் வந்து நிறைவேற்றப்பட்டது. அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட அந்த நாளை சிறப்பிக்கும் வண்ணமாக ஜூலை பதினெட்டை தமிழ்நாடு தினமாக அனுசரிச்சுட்டு இருக்காங்க. செப்டம்பர் பதினொன்னு மகாகவி பாரதியாருடைய பிறந்த தினம் கிடையாது, மறைந்த தினம். ஞாபகம் வச்சுக்கணும். பிறந்த தினம்னு கொடுத்து நம்மள குழப்ப நிறைய சான்சஸ் இருக்கு. ஸோ மகாகவி பாரதியாரோட மறைந்த தினம் தான் நம்ம மகாகவி தினமாக அனுசரிச்சு அனுசரிச்சுட்டு இருக்கோம். செப்டம்பர் பதினேழு சமூக நீதி தினமாக பெரியார் பிறந்த நாளை நம்ம அனுசரிச்சுட்டு இருக்கோம். பசுமை தமிழ்நாடு தினம். இந்த பசுமை தமிழ்நாடு இயக்கம் அப்படின்ற ஒரு இயக்கம் வந்து தொடங்கப்பட்டிருக்கும். அந்த இயக்கத்தின் நினைவாக தான் செப்டம்பர் இருபத்தி நாலு பசுமை தமிழ்நாடு தினமாக நம்ம அனுசரிச்சுட்டு இருக்கோம். இப்போ சிம்பிளா உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா இந்த செப்டம்பர் இருபத்தி நாலு பூனே பேக்ட், அம்பேத்கருக்கும் காந்திக்கு இடையே ஒரு ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டிருக்கும். அதோடைய நாளும் வந்து செப்டம்பர் இருபத்தி நாலு தான். கடைசி ஒரு நாள் அக்டோபர் அஞ்சு தனிப்பெரும் கருணை தினமாக அனுசரிக்கப்படுது, வள்ளலாருடைய பிறந்த நாள். அக்டோபர் ஏழு நீலகிரி வரையாடுகள் தினமாக அனுசரிக்கப்படுது, இஆர்சி தாவிதர் பிறந்த நாள். இந்த இஆர்சி தாவிதர் அப்படின்றது யார் அப்படின்னா இந்த நீலகிரி வரையாடுகளை பாதுகாக்கிறதுல முக்கிய பங்கு வகிச்சவர். நவம்பர் எட்டு தமிழ்நாடு அகராதியல் தினமாக அனுசரிக்கப்பட்டிருக்கு. வீரமாமுனிவர் பிறந்த நாள். வீரமாமுனிவர் இத்தாலியில பிறந்திருப்பாரு. அவர் பிறந்த நாள் தான் நவம்பர் எட்டு. அந்த நாளை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் டிக்ஷனரி டேவா நம்ம செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ கடைசி ஒன் தமிழ் குரல் வாரம், டிசம்பர் கடைசி வாரம். அதாவது ஜனவரி ஒன்று ஜனவரி ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஜனவரி ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் ஆண்டு என்றும், ஜனவரி ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள் தினமாக நம்ம அனுசரிச்சுட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் கடைசி வாரத்தை தமிழ் குரல் வாரமாக முதலமைச்சர் அறிவிச்சிருக்கார். ஸோ இந்த பதினேழு ரொம்ப முக்கியமானது. மாண்புமிகு முதலமைச்சர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் அறிவித்த முக்கிய தினங்கள் இதுதான். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, மறக்காம ஒரு கமெண்ட் போட்டுருங்க. இது போல சுவாரஸ்யமான வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் கீழே இருக்கக்கூடிய telegram லிங்க்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் இலவசமாக வழங்கப்படும். Thank you.